அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. عن ابن عباس رضي الله تعالى عنهما أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: وعلم أن النصر مع الصبر والفرج مع الكرب وأن مع الأسر يسرا. رواه الإمام أحمد. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், பொறுமை செய்வதோடு இறை உதவி இருக்கிறது, கஷ்டத்தோடு அதற்கான தீர்வு இருக்கிறது, துன்பத்திற்கு பின்னாலே இன்பம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார். மூன்று விஷயங்களுமே ஒன்றோடு ஒன்று இணைந்தவைதான். அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய பிரதான விஷயங்கள். அல்லாஹுடைய பேருதவி எப்போது நமக்கு கிடைக்கும் என்றால், பொறுமையோடு சகிப்போடு நாம் வாழும் போதுதான் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அன்ன என்கிற அந்த ஹர்ஃபை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன் நிச்சயமாக கிடைக்கும் என்கிறார். அதே போன்று கஷ்டம் ஏற்பட்டால் அந்த கஷ்டத்திற்கு பின்னாலே தீர்வு இருக்கத்தான் செய்கிறது. கருபு என்றால் கஷ்டம், ஃபரஜு என்றால் தீர்வு. நாம் காலமெல்லாம் கஷ்டத்திலே இருப்போம் என்பது கிடையாது. ஒரு நேரம் கஷ்டம், மறுநேரம் தீர்வு உண்டாகிவிடும் இன்ஷா அல்லாஹ். அதே போன்றுதான் துன்பத்திற்கு பின்னாலே இன்பம். அலம் நஷர் லக்க சதரக்க என்கிற அந்த சூறாவினுடைய கடைசி வசனமாக நாம் இந்த வசனத்தை பார்த்திருக்கிறோம். இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா. இந்த மூன்று விஷயங்களையும் என்றைக்கும் ஒவ்வொரு முஸ்லிமும் கவனத்திலே கொள்ள வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலையும் நாம் மனம் தளர்ந்து விடக்கூடாது, துவண்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதை எடுத்துரைக்கிறார். நாயகத்திற்கு ஏற்பட்ட துன்பங்கள் போன்று சோதனைகள் போன்று நமக்கு ஏற்பட்டது கிடையாது. அவர்கள் பொறுமை காத்தார்கள், அமைதியானார்கள், சாந்தி சமாதானத்தோடு இருந்தார்கள். எந்த வகையிலையும் அவர்கள் குறைந்து போய்விடவில்லை. இன்று வரை நாம் அவர்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். கியாம நாள் வரை லட்சோப லட்ச கோடான கோடி மக்கள் அவர்களை பேசிக் கொண்டிருப்பார்கள், அவர்களை சிறப்பித்துக் கொண்டிருப்பார்கள், கண்ணியப்படுத்திக் கொண்டிருப்பார்கள். அதற்கான முக்கிய காரணம் அஃபலா அகூனா அப்தன் ஷக்கூரா என்று அவர்கள் சொல்வார். நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று சொன்ன நாயகம் ஷக்கூராக மட்டுமன்று சபூராகவும் இருந்தார். சபூர் என்றால் அதிகம் பொறுமை செய்யக்கூடிய, அதிகம் அதிகம் பொறுமை செய்யக்கூடிய சபூராக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். சரி, நமக்கு சில துவாக்கள் இருக்கின்றன. அந்த துவாக்களை தொடர்ந்து நாம் ஓதியவாறு இருக்க வேண்டும். துன்பங்கள் ஏற்படுகிற போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால், கருபு ஏற்பட்டால் அவர்கள் ஓதுகிற முக்கியமான கலிமா லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லா ரப்புல் அர்ஷில் கரீம். இதை திரும்ப திரும்ப ஓதுவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு அல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லா ரப்புல் அர்ஷில் கரீம், இதை ஓதுவார்கள். அந்த கஷ்டம் வெகு சீக்கிரம் தீர்ந்து விடும். கருபுக்கு பின்னே ஃபரஜ் இருக்கிறது என்று அன்னலார் அறிவிப்பு செய்தார்களே, அந்த ஃபரஜ், அந்த தீர்வு ஏற்பட்டு விடும். அல் அலீமுல் ஹலீம் என்றாலே மகத்தான அல்லாஹ், அல் ஹலீம் அல்லாஹ்வே சகிப்புத்தன்மை உள்ளவன். தன்னை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, அல்லாஹ்வை பற்றி நாம் பேசுகிற போது அல்லாஹ் நமக்கு வெற்றியை தந்து விடுகிறான். அந்த ஹலீம் என்ற வார்த்தை இது அல்லாஹ்வுடைய திருநாமங்கள்ல இதோ 199 திருநாமங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது அல்லவா? அந்த 99 திருநாமங்கள்ல இதுவும் திருநாமங்கள். மற்றொரு துவாவும் கேட்பார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு, என் இறைவா உன்னுடைய ரஹ்மத்தையே நான் நம்புகிறேன் இறைவா. வலா தகில்னி இலா நப்சி தரஃபத்தாயின், என் மீது என்னை நீ சாட்டு விடாது, எனக்கு என்ன சக்தி இருக்கிறது, நீ இல்லாமல் நான் இல்லையே, உன் உதவி இல்லாமல் நான் ஈடேற்றம் பெற முடியாதே. இந்த வார்த்தை மிக அருமையான வார்த்தை. ஃபலா தக்கில்னி இலா நப்சி தரஃபத்தாயின் வா அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லா, என்னுடைய நிலைமைகளை நீதான் சீர்திருத்த வேண்டும், நீதான் அதை சரி செய்ய வேண்டும். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வேற வணக்கத்துக்குரியவன் கிடையாது யா அல்லாஹ். அற்புதமான ஒன்று. அல்லாஹும்ம ரஹ்மத்தக்க அர்ஜு ஃபலா தகில்னி இலா நப்சி தொரஃபத்தாயின் வாசில்ஹலி ஷஅனி குல்லா லா இலாஹ இல்லா. இதையும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அடிக்கடி ஓதுவார்கள். மூன்றாவதாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், தாவத்து தின்னூன் இருக்கிறது. தின்னூன் என்றால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நூனுக்கு ஒரு பொருள், மீன் என்பது பொருளாகும். மீனால் விழுங்கப்பட்டவர்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் கேட்கிற அந்த துவா, வவ்வஃபி பத்தனில் ஹூத், ஹூத்தினுடைய வயிற்றுக்குள்ளே இருந்தவாறு கேட்ட துவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லிமான அடியார் எந்த ஒரு காலகட்டத்திலையும் கஷ்டமான காலகட்டத்திலையும் இதை ஓதி வந்தார் என்றால் இல்லா உஸ்துஜீப லஹு, அவருக்கு அந்த துவா அங்கீகாரமாகும், கண்டிப்பாக அங்கீகாரமாகும் என்று கூறுகிறார். அங்கீகாரமாகிய தவிர இல்லை என்று உறுதிபட சொல்கிறார். இன்னில ஆலமு கலிமத்தல்லா யகூலுஹா மக்ரூபுன் இல்லா ஃபர்ரஜல்லாஹு அன்ஹு. கஷ்டப்படக்கூடிய ஒரு மனிதர் இந்த கலிமாவை தொடர்ந்து சொல்லி வந்தார் என்றால் அவருடைய கஷ்டத்தை அல்லாஹ் தீர்த்து வைப்பான். அந்த கலிமா தான் கலிமத்து அஹி யூனுஸ், என் அன்பு சகோதரர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய அவர் பயன்படுத்திய வார்த்தை என்று சொல்வார். இந்த மூன்று துவாக்கள்ல நமக்கு தெரிந்த துவாவை ஓதி வந்தோம் என்றால் அன்பான பெருமக்களே, நிச்சயமாக நாம் எடுத்த மாத்திரத்தில் ஹதீஸிலே உரைத்தோமே, கஷ்டத்திற்கு பின்னே லேஸ் இருக்கிறது, துன்பத்திற்கு பின்பு இன்பம் இருக்கிறது என்றெல்லாம் நாம் சொன்னோமே, அது நிச்சயமாக கிடைக்கும். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறும்போது பியூர் ஹைர் எதுவென்று கேட்டால் அல் ஹைருல்லதி லா ஷர்ரஃபி, தீங்கே இல்லாத முழுக்க முழுக்க நன்மையான ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால் நாம் செயல்படுத்த வேண்டிய விஷயம் சுக்குரும் அல் ஆஃபியா. அல்லாஹ் நமக்கு ஆஃபியத்தை கொடுக்கிற போது அவனுக்கு நாம் சுக்ரியா செய்வது ஒன்று. சபுரு இந்தல் மெஹனா, மெஹனா என்றால் சிரமங்கள் ஏற்படுகிற போது சபுர் செய்வது. இந்த ரெண்டையும் நாம் செய்தோம் என்றால் பியூர் ஹைர் கிடைக்கும், பரிசுத்தமான அந்த ஹைர் நன்மைக்கு நன்மையே கிடைக்கும் என்று சொல்லுகிற ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். பாருங்கள், கம்மின் முன்அமின் அலைஹி கைரு ஷாக்கிரின், எத்தனையோ பேர் அல்லாஹ் அவரை வாழ்வாங்கு வாழச் செய்திருக்கிறான், ஏதோ ஒரு வகையில அவருக்கு அல்லாஹ் நியமித்து தந்து கொண்டுதான் இருக்கிறான், ஆனால் அவர் சுக்ரு செய்யாமல் இருக்கிறாரே, தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். கம்மின் முபத்தரம்பி மகனத்தின், எத்தனையோ பேர் அவர்களுக்கு சிரமங்கள் ஏற்படுத்தான் செய்கிறது, ஆனால் வஹுவ கைரு சாபிரின், அவர்கள் பொறுமை இல்லாமல் இருக்கிறார்களே, பொறுமை இல்லாமல் இருக்கிறார்களே என்று ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார். சுக்குரும் வேண்டும், சபரும் வேண்டும். அல்லாஹ் நமக்கு நியமத்துகளை வழங்குகிற போது அல்லாஹுக்கு நாம் அதிகம் அதிகம் நாம் நன்றி செலுத்த வேண்டும். சிரமங்கள் ஏற்படுகிற போது நாம் அதிகம் அதிகம் சபரும் செய்ய வேண்டும். இரண்டு பண்புகளும் ஒரு முஸ்லிமுக்கு அவசியம் தேவை. இந்த இரண்டு பண்புகளும் மட்டும் இருந்து விட்டால் நமக்கு அடுத்து இறுதியாக கிடைக்கக்கூடிய ஒன்று ஹைரே ஹைர், முழுக்க முழுக்க ஹைரு தான் கிடைக்கும். அதுல எந்த வகையான ஒரு தீங்கும் இருக்காது. சில பொருள்களை சாப்பிடுகிறோம், அதுல ஊட்டம் இருக்கும், அதுல நமக்கு போஷாக்கு இருக்கும், இருந்தாலும் அதுல ஷர்ருகள்லாம் இருப்பதை பார்க்கலாம். அந்த ஷர்ரே இல்லாத, தீங்கே இல்லாத, முழுக்க ஹைர் உள்ள ஒரு விஷயம்தான் இந்த இரண்டு விஷயங்களும். இந்த நேரத்திலே இந்த விஷயத்தை நாம் சொல்லுவதற்கு என்ன காரணம்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட துன்பங்களை பற்றி நேற்று லைலத்துல் மேராஜிலே நாம் பேசினோம். தாவத் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது எத்தனை வகையான சோதனைகள், அந்த சோதனைகள்ல உச்சகட்டமான சோதனை தான் 3 ஆண்டுகள் அவர்கள் ஊர் விலக்கு செய்யப்பட்டிருந்தார். சூபையே அபு தாலிப் என்கிற அந்த இடத்துல பெருமானாரும் அவருடைய துணைவியரும் யாரெல்லாம் இஸ்லாத்திலே இணைந்திருந்தார்களோ அவர்கள் எல்லோருமே மக்காவுடைய அந்த குறைஷ் தலைவர்கள் தீர்மானம் போட்டு தனியே ஒதுக்கி வைத்திருந்தார்கள். ஒதுக்கி வைத்திருந்த இந்த சம்பவத்தை தாங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒதுக்கி வைத்திருந்ததோடு எந்த உணவுகளும் அவர்களுக்கு செல்லாதவாறு தடையும் ஏற்படுத்தியிருந்தார். பொருளாதார தடை என்று சொல்வார்கள் அல்லவா, நாட்டுக்கு நாடு பொருளாதார தடையை ஏற்படுத்துவது. அதே போன்று உண்பதற்கு உணவு இல்லாமல் புற்களை பிடுங்கி சாப்பிடுவார்கள். புற்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பூண்டு போன்றிருக்கும் அல்லவா, அதை எடுத்து மென்று சாப்பிடுவார்கள். குழந்தைகளுடைய அந்த அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். குழந்தைகளுடைய அந்த அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். யாராவது மறைமுகமாக சென்று ஏதாவது உதவி செய்தால் அன்றி அவ்வளவு துன்பங்களை அண்ணலார் மட்டுமல்ல, ஈமான் கொண்ட அத்தனை பேரும் அதை அல்லாஹுக்காக வேண்டி சகித்தார். நம்மால் சகிக்க முடியுமா? சற்று யோசித்து பாருங்க, சகிக்க முடியுமா? அதற்கு பின்பு மக்கா மக்கள்லேயே சில பேர் எதிர்ப்பு தெரிவித்து, என்ன பாவம் செய்தார்கள் இந்த பிள்ளைகள், என்ன பாவம் செய்தார்கள், நாம் ஏன் இவர்களை இப்படி கொடுமைப்படுத்த வேண்டும், துன்புறுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு மத்தியிலே மறுபடியும் பேசி அதற்கு பின்பு அதிலிருந்து விடுதலை தந்தார்கள். அந்த நேரத்திலேயும் பொறுத்தார்கள். இதெல்லாம் மேராஜுக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு சம்பவம். அதே போன்று உச்சகட்டமான ஒரு விஷயம்தான் தாருன் நதுவாவில இருந்து வைத்தியம் குருபிக்கல்லதீன கஃபருலி யுஸ்பிதூக அவ யக்துலூக என்கிற வசனத்தை நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா. இவர்களுடைய தாவத்து பிரச்சாரம் பலம் பெற்றுக்கொண்டே போகிறது. முஸ்லிம்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறார்கள். இதற்கு நாம் ஒரு தீர்வு காண வேண்டும். ஒன்று, அவரை வீட்டு சிறையிலே வைக்க வேண்டும், அவரை கொன்று விட வேண்டும், நாடு கடத்த வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் பலரும் பல ஆலோசனைகள் செய்து அவரை கொன்று விடுவது என்கிற முயற்சிக்கு வந்தார்கள். பெருமானாரை கொன்று விடுவது, இதை விட மோசமான ஒரு திட்டம் என்ன இருக்க முடியும்? அதற்கு பின்னால் தான் ஹிஜ்ரத்து புறப்பட்டார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த ஆணைக்கு ஏற்ப தங்களுடைய அருமை நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஹிஜ்ரத்து புறப்பட்டு புனித மதீனா வந்து அடைந்து அதற்கு பின்பு இஸ்லாம் உலகமெங்கும் பரவ ஆரம்பித்தது. துன்பத்திற்கு பின்பு அங்கே இன்பம் ஏற்பட்டது. அன்பான பெருமக்களே, அல்லாஹுடைய தரஜாக்களை எப்படி உயர்த்துகிறான் பாருங்கள். இது போன்ற இந்த துன்பங்களுக்கு மத்தியில் தான் மேராஜ் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேராஜ் நிகழ்ச்சி என்பது ஒரு இன்பகரமான ஒரு விஷயம் அல்லவா, ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அல்லவா? அந்த ஹதீஸ் அப்படியே மெய்யாகி விட்டது. துன்பத்துக்கு பின்பு இன்பம், உசுருக்கு பின்னால் யுசுரு என்பது. எனவேதான் நாமும் எந்த அளவுக்கு சுக்ரு சபுர் செய்கிறோமோ அல்லாஹ் ரப்பல்லா நம்முடைய பொருளாதாரத்திலையும் வளத்தை தருவான், தன்னுடைய திருப்பொருத்தத்தை தருவான் மட்டுமல்ல, அதற்கு பின்பு இன்பமே இன்பம், இந்த உலகத்திலையும் சந்தோஷத்தை தந்து மறு உலகத்திலும் ஜன்னத்தை தருவான் என்கிற நம்பிக்கையோடு நாம் வாழ்வோமாக. அல்லாஹ் ரப்பல் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.